ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம ரகுராம் வந்து உடம்பு சரியில்லாமல் போயிருப்பாங்க. அப்போ டாக்டர் சொல்லியிருப்பாங்க, இவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போனதுக்கு காரணம் இவங்க சரியாக சாப்பிட்ற இல்லை, இம்யூனிட்டி பவர் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு. இதனால நம்ம ரமணி பாட்டிலாம், நீ ஜானகி சாப்பாடு சாப்பிட்டு வந்ததுலேருந்து உனக்கு எப்படி காய்ச்சல் எல்லாம் வந்ததே இல்லைப்பா, தயவு பண்ணி ஜானகி கையால் சமைக்கிற சாப்பாடு சாப்பிடு அப்படின்னதும் உடனே ஜானகி என்ன பண்ணுறாங்கன்னா எதுவுமே பேசாமல் நேராக வேகமாக ஓடி போய் நம்ம ரகுராமுக்காக வந்து சாப்பாடு ரெடி பண்ணிட்டு நேராக ரகுராம் ரூமுக்கு வராங்க. இங்கே தயவு பண்ணி இதை சாப்பிடுங்க அப்படின்னதும், இங்கே பாருங்கம்மா, நான் யார் கையாலேயும் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன், முதல்ல இங்கேருந்து வெளியில் போக சொல்லுங்க அப்படின்னதும், இங்கே பாருங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் சரிங்க, நீங்கள் சாப்பிட்டே ஆகணும், என் மேலே இருக்கிற கோபத்தை வந்து சாப்பாடு மேலே காட்டாதீங்க, உங்களை நான் கெஞ்சி கேட்குறேன் அப்படின்னதும், இங்கே பாருங்கம்மா, அது என்னது, ஒரு நாள் இல்லாத அக்கறை இன்னைக்கு வந்திருக்கு, அதான் எனக்கு என்ன தூக்கி எரிஞ்சிட்டாங்கல்ல, பின்ன சாப்பிட்டா என்ன, சாப்பிடலைன்னா இவங்களுக்கு என்னம்மா, ஒழுங்கா இங்கிருந்து போக சொல்லுங்க அப்படின்னதும் உடனே ஜானகி, இங்க பாருங்க, உங்க பொண்டாட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன எவ்வளோ திமிரு இருக்கோ அதே மாதிரி தாங்க எனக்கும் இருக்கு, அதனால கண்டிப்பா நீங்க சாப்பிடும் வரைக்கும் என் வாயில பச்சை தண்ணி கூட படாதுங்க, நான் இதை சத்தியம் பண்ணி சொல்றேன் அப்படின்னுட்டு ஜானகி வந்து ரொம்ப கோமா இருக்காங்க. அப்படின்னு பாட்டு எல்லாரும் வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. ஜானகி, ரகுதா ரகுராம் தான் இப்படி இருக்கான்னு நீ ஏமா இப்படி பண்ணிட்டு இருக்க, வாமா ஜானகி வந்து சாப்பிடு அப்படின்னதும், முடியாது நான் சாப்பிடவே மாட்டேன், அவர் எப்படி பேசுறாரு, அவர் இப்படி இருக்கிற நிலைமையில என்னால எப்படி இதை சாப்பாட முடியும், என்னால் சாப்பிட முடியும், என்னால சாப்பிடவே முடியாது, அவரு என் சாப்பிட சா சாப்பாடை சாப்பிட்டா மட்டும்தான் நான் வந்து சாப்பிடுவேன் அப்படின்னுட்டு ரொம்ப பிடிவாதமா அந்த இடத்துல நம்ம ஜானகி வந்து இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இப்படியே நேரம் வந்து கடந்து போகுது. அங்க பார்த்தோம்னா நம்ம ஜானகி வந்து சாமி கும்பிட்டுட்டு போறாங்க. அப்படின்னு பார்த்து கீழே விழலான்னு போகும்போது உடனே நம்ம மாயாவும் தனாவும் தாங்கி பிடிச்சிடுறாங்க. பெரியம்மா, என்ன பெரியம்மா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க சரியா சாப்பிடாததாலதான் இப்படி ஆயிடுச்சு, தண்ணி குடிங்க அப்படின்னதும், இல்ல மாயா, அவரு சாப்பிடும் வரைக்கும் நான் தான் சொன்னேன்ல, என் வாயில பச்சை தண்ணி கூட படாது, நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னதும், என்ன இது, நீங்க ரெண்டு பேரும் இப்படி பிடிவாதம் பிடிச்சா என்னம்மா அர்த்தம், யாராச்சும் ஒருத்தங்க விட்டு போகலால அப்படின்னதும், முடியாது, அவரு என் சாப்பாடை சாப்பிட்டா மட்டும்தான் நல்லபடியா ஆக முடியும், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஜானகி புலம்பிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து தானே ரொம்ப ஃபீல் பண்ணி அழுவுறாங்க. அதுக்காக நீ இப்படி ஆகியும் தண்ணி குடிக்காம இருக்கிறது சரியில்லைம்மா, பிளீஸ்மா தண்ணி குடிங்கம்மா அப்படின்னு தானா ஒரு பக்கம் கெஞ்சிட்டு இருக்காங்க. முடியாது தானா, நான் செத்தாலும் பரவாயில்ல, நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னதும் உடனே இது எல்லாத்தையுமே ரகுராம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம தனா வந்து ரகுராம் ரூமுக்கு போறாங்க. அப்பா பாத்தீங்களப்பா, அம்மா அங்க உடம்புக்கு முடியாம விழுந்து கிடக்குறாங்க, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா, இங்க பாருங்க, நீங்க சாப்பிட்டா மட்டும்தான் அம்மா வந்து சாப்பிடுவாங்கப்பா, ப்ளீஸ்ப்பா, எனக்காக வந்து சாப்பிடுங்க அப்படின்னதும் உடனே ரகுராம் என்ன பண்றாங்கன்னா எதுவுமே பேசாம அமைதியா எழுந்திருச்சு போய் டைனிங் டேபிள்ல இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா ரகுராமும் பார்த்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே நம்ம ரகுராம் வந்து சாப்பாடு வைங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னதும் ஜானகி ஓடி வந்து ரொம்ப சந்தோஷமா ரகுராமுக்கு வந்து சாப்பாடு வச்சிட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா ரகுராம் வந்து நல்லபடியா சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற பத்மா வந்து செம கடுப்பாயிட்டு இருக்காங்க, என்ன இவரு இவ்வளவு சாந்தமா போயிட்டாரே அப்படின்னு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாயாவும் தனாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சாப்பிட்டு முடிச்ச அடுத்த நொடியே நான் சாப்பிட்டதே என் பொண்ணு வந்து கேட்டாங்கிற ஒரு வார்த்தைக்காகத்தான், எனக்கு போதும், நான் நல்லா சாப்பிட்டுட்டேன், ஆமா முதல்ல சாப்பிட வேண்டியவங்களை சாப்பிட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் அங்கிருந்து போனதும் ஜானகி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா ஜானகி என்ன பண்றாங்கன்னா நம்ம ரகுராம் சாப்பிட்ட அந்த தட்டிலே வந்து அவங்கள சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ஒரு ப்ரோமோ வந்து முடிச்சிடுது.